யாழில் எட்டு கோடி பெறுமதியான வீட்டை தானமாக கொடுத்த நபர். இது தொடர்பில் இந்த செய்தியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் முதலாம் குறுக்கு தெருவில் சுமார் எண்ணூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான தனது வீட்டினை நற்கருமங்களுக்காக சிவபூமி அறக்கட்டளைக்கு ஒரு பெரிய மனம் படைத்த மனிதர் வழங்கியுள்ளதாக செஞ்சொற் செல்வர் ஆர் திருமுகன் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் முதலாம் குறுக்கு தெருவிலே மிகவும் புகழ் பூத்த செனட்டர் எஸ் ஆர் கனகநாயகம் அவர்களின் சட்ட அலுவலகம் நடைபெற்ற வீடு உள்நாட்டில் இடம்பெற்ற யுத்தம் காரணமாக முழுமையாக அழிவடைந்து விட்டது. அதன் பின்னர் அவருடைய மகள் வைத்தியர் பாலசுப்ரமணியம் தம்பதியினர் இந்த வீட்டினை மிகவும் அழகாக கட்டினார்கள். அந்த வீட்டினை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வாடகைக்கு இருந்தார். நான் சென்ற மாதம் மே மாதம் ஆஸ்திரேலியாவிற்கு சென்ற சமயத்திலே வைத்தியர் பாலசுப்ரமணியம் அவர்கள் என்னை அழைத்து, எங்களது அப்பா சைவ வித்யாவிருத்தி சங்கத்தின் தலைவராக சிறப்பாக பணியாற்றியவர். சங்கரத்தையிலேயே எங்களது அப்பா எல்லா செல்வத்தோடும் இருந்தவர். பிள்ளைகளை நன்றாக வைத்திருக்கிறார். எங்கட தம்பிதான் ஜனாதிபதி சட்டத்தரணி கனகேஸ்வரன் அவரும் ஒரு குறைவின்றி வாழ்ந்து வருகின்றார். ஆறு திருமுருகனுக்கு எங்கட யாழ்ப்பாணத்து வீட்டினை நன்கொடையாக கொடுப்பதென்று நாங்களும் பிள்ளைகளும் முடிவெடுத்திருக்கின்றோம். உங்களுடைய சம்மதத்தை பெற்றுவிட்டு திருமதி நீலகண்டனுக்கு காணி உறுதியை ஒப்படைக்கின்றோம். அவர்கள் உங்களுக்கு உறுதியை மாற்றி எழுதி தருவார்கள் என்று அன்பாக தெரிவித்தார்கள். கனகேஸ்வரன் கொழும்பில் புகழ்பெற்ற சட்டத்தரணியாக பணியாற்றி வருகின்றார். நான் இலங்கைக்கு வருகை தந்ததும் அவருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்களுடைய அக்கா யாழ்ப்பாணத்து வீட்டினை எங்களுக்கு தருவதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளார். உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து உங்களுக்கு சம்மதம் என்றால் நாங்கள் பெற்றுக் கொள்கின்றோம் என தெரிவித்திருந்தேன். அதற்கு அவர் எங்கட அக்கா எல்லாம் சரியாகத்தான் சொல்லுவார், அவர் சொன்னால் எனக்கு எந்த மறுப்பும் இல்லை என பதில் தெரிவித்தார். இந்த வீட்டினை நாங்கள் பொறுப்பெடுத்து அதனை யாழ் மருத்துவமனைக்கு எதிர்வரும் இருபத்தோராம் திகதி ஒப்படைக்க உள்ளோம். எங்கள் யாழ்ப்பாணத்தில் குழந்தை செல்வம் பெற்றுக்கொள்ள இடர்களை எதிர்நோக்கியுள்ள எமது சகோதரிகளின் நன்மைக்காக கருவளர்ச்சி சிகிச்சை நிலையம் அமைக்க யாழ் வைத்தியசாலைக்கு பெருமையுடன் நாங்கள் ஒப்படைக்கின்றோம். யாழ்ப்பாண வைத்தியசாலையும் சிவபூமியும் இணைந்து பெண்களுக்கான கருவளர்ச்சி சிகிச்சையினை இலவசமாக வழங்க உள்ளோம். எங்களுக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நிலத்தினையும் இது போன்ற தர்ம காரியங்களுக்காகத்தான் நாங்கள் பயன்படுத்துகின்றோம். இந்த வீட்டினை வழங்கியவர்களுக்கு நான் நீங்கள் தந்த வீட்டினை நாங்கள் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு கருவளர்ச்சி சிகிச்சை நிலையத்திற்கு வழங்க உள்ளோம். பதினோரு அறைகள் ஆறு மலசலகூட வசதிகளுடன் நாங்கள் இந்த வீட்டினை யாழ் மக்களின் குழந்தை செல்வத்திற்காக மிகவும் மகிழ்வுடன் வழங்குகின்றோம். எனது பாடசாலை நண்பர் வைத்தியர் பார்த்தீபன் அவர்கள் அபயம் அறக்கட்டளை ஊடாக சிவபூமியின் மருத்துவ பணிகளுக்காக இருபத்தி நாலு லட்சம் ரூபாவினை மாதாந்தம் அன்பளிப்பாக வழங்குகின்றார். ஆனைக்கோட்டை, மயிலிட்டி, ஜக்கச்சி, கண்டி ஆகிய இடங்களில் உள்ள எங்களது மருத்துவ நிலையங்களூடாக நடைபெறும் இலவச சேவைகளுக்காக எனது பாடசாலை நண்பர் இந்த உதவியை செய்கின்றார். புகழ்பெற்ற கணக்காய்வு நிறுவனத்தினூடாக ஆண்டிற்கு நான்கு தடவைகள் எங்கள் நிதி நடவடிக்கைகளை கணக்காய்வு செய்து அதன் அறிக்கைகளை அரசாங்கத்திற்கு வழங்குகின்றோம். எங்கள் பணிகள் அனைத்தும் பல துன்பங்களை சுமந்து வாழ்கின்ற எங்கள் மக்களின் நன்மைக்காகத்தான் என்பதை நான் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் செஞ்சொற்செல்வர் குறிப்பிட்டுள்ளார்.